Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. ஒவ்வொரு மாதமும் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் மாத வருமானமாக தரக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள ஒரு சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் வருமானமாக பெற விரும்பணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள மந்த்லி இன்கம் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் லம்சமாக ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இனிஷியலாக எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணியிருந்தீங்களோ அந்த அமௌண்ட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கே திருப்பி தருவாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவங்களுடைய பெற்றோர் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதிகபட்சம் மூன்று நபர்கள் சேர்ந்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸாக உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃபை நீங்கள் கொடுத்தாகணும். இந்த அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப்காக உங்களுடைய Aadhaar card, PAN card, voter card இல்லை ரேஷன் கார்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து டெபாசிட் லிமிட். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டாக ஆயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதிகபட்சமான டெபாசிட் அமௌண்ட்டாக சிங்கிள் அக்கௌண்ட்டுக்கு ஒன்பது லட்சம் ரூபாயும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா பதினைந்து லட்சம் ரூபாயும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரைக்குள்ள உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்டை மொத்தமாக டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த ஒரு அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் இனிஷியலாக, அதாவது ஆரம்பத்தில் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கே திருப்பி தருவாங்க. அடுத்து டென்யூர். இந்த ஸ்கீமினுடைய கால அளவாக ஐந்து வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு ஒவ்வொரு மாதமும் அடுத்த ஐந்து வருடமும் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை வழங்குவாங்க. ஐந்து வருடத்திற்கு அப்புறம் ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி தருவாங்க.
அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக seven point four zero percent வழங்குறாங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்திய அரசு ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள சேவிங்ஸ் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைப்பாங்க. ஆனால் இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடமும் உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்திய அரசு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைச்சாலும் அது உங்களுடைய அக்கௌண்ட்டை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவான அடுத்த ஐந்து வருடமும் உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மூன்று வருடத்திற்கு முன்னால் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் ரெண்டு பர்சன்ட் அமௌண்ட்டை சார்ஜஸாக கட் பண்ணுறாங்க. அதுவே நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மூன்று வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் ஒரு பர்சன்ட் சார்ஜஸ் கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். இந்த அக்கௌண்ட்டை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். கூடவே நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ நீங்கள் யாரை இந்த ஸ்கீமுக்கு நாமினியாக நியமிக்க விரும்புகிறீங்களோ அவங்கள இந்த ஸ்கீமில் நாமினியாக நியமிச்சுக்கலாம். இந்த ஸ்கீமில் இன்ட்ரெஸ்ட்டை காம்பவுண்டிங் முறையில் கால்குலேட் பண்ண மாட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முறையில் தான் கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு எந்த விதமான டேக்ஸ் ரீபேட்டையும் பெற முடியாது. கூடவே போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் எந்த விதமான டிடிஎஸும் கட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த அமௌண்ட்டை அங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான அடுத்த ஐந்து வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் அறுநூற்றி பதினாறு ரூபாய் வீதம் ஐந்து வருடத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பெற்றிருப்பீங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம் ரூபாயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கு வழங்குவாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் பெறலாம். மூன்று லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் வழங்குறாங்க. ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய மூன்று லட்சம் ரூபாயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். ஐந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் மூன்றாயிரத்தி எண்பத்தி மூன்று ரூபாய் வழங்குறாங்க. ஸோ அடுத்த ஐந்து வருடத்தில் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க.
ஐந்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டான ஐந்து லட்சம் ரூபாயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். அடுத்து பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் பெறலாம். டோட்டலாக ஐந்து வருடத்தில் மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. டெபாசிட் அமௌண்ட்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமின் மூலமாக பதிமூன்று லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் நீங்கள் பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான பதினைந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டாக ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவான அடுத்த ஐந்து வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஐந்து லட்சத்தி ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. ஐந்து வருடத்திற்கு அப்புறம் டெபாசிட் அமௌண்ட்டான பதினைந்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால டோட்டலாக இருபது லட்சத்தி ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் நீங்கள் பெறலாம். ஸோ உங்ககிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் வருமானமாக நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.